இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Madipakkam vanuvampet பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பழண்டியம்மன் ஆலயம் பற்றி தான். இது மிகவும் பழமையான கோயில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நூற்றாண்டு கால விழாவை முன்னிட்டு நூறு அடி உயரத்திற்கு தங்க முருகர் சிலை அமைத்து முருகர் சிலைக்கு மகா கும்பாபிஷேகமும் நடந்துள்ளது. நம்ம கோயில் உள்ள என்டர் ஆன உடனே இருபது அடி உயரத்தில் உள்ள விநாயகர் சிலையை பார்க்க முடியும். அவரை பார்த்த பிறகுதான் உள்ள அம்மனை பார்க்க போவோம். இப்போ நம்ம பார்க்கறது பழண்டி அம்மன். அம்மனை தரிசிச்சுட்டு உள்ளே போனோம்னா மற்ற எல்லா சாமிகளையும் பார்க்க முடியும். உள்ளே போன உடனே முதல்ல பார்க்கறது முன்முதற் கடவுள் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, முருகர், வள்ளி தேவசேனா, சுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன், லக்ஷ்மி நாராயணர், ஆஞ்சநேயர். உள்ள எல்லா கடவுளையும் தரிசிச்சுட்டு இப்போ வெளியே நூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள அழகு முருகரை தரிசிக்க போகிறோம். முருகரை பார்த்த பிறகு ஒரு சின்ன மண்டபத்தில் சிவபெருமான் இருப்பார். அவரை சுற்றி திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் போன்ற நாயன்மார்கள் இருப்பாங்க. இவங்களை பார்த்துட்டு வெளியே போன உடனே இன்னொரு மண்டபத்தில் நவகிரகம் அமைந்திருக்கும். அதை சுற்றி அகத்தியர், போகர் போன்ற முனிவர்கள் சிலை பார்க்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி பல புண்ணிய தலங்கள் பற்றி தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.